உறவுகளே, நான் உங்கள் தமிழரசி. இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு என்னன்னு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். நம்ம வீட்டு சாப்பாடு என்னன்னு பார்க்குறீங்களா? அதோ பாருங்க, இட்லி. குண்டான மல்லிகை பூ போல இருக்கா இட்லி? என்ன மாதிரி குண்டு குண்டா இருக்கா? அதை பாருங்க இட்லி. அதுக்கு தேங்காய் சட்னி தொட்டுக்கம்மா. நம்ம வீட்டில் தேங்காய் சட்னி தான் ஃபேவரட்டு. ரெண்டாவது இதை பாருங்க, உருளைக்கிழங்கு குருமா ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கு. நல்லா புதினாவும் கருவேப்பு மல்லியும் போட்டு தூவி நல்லா தலை தலைன்னு குருமா இருக்கு. அதுக்கு என்ன குருமா வச்சிருக்கீங்களே, வேற என்னன்னு பாக்குறீங்களா? பூரி இருக்கு, குண்டு குண்டு பூரி, சூடான பூரி. இந்த பாருங்க பூரி இருக்கு. சாப்பிட நான் பக்கத்துல உட்காந்துருக்கேன். நீங்க சாப்பிட வரீங்களா? சேர்ந்து சாப்பிடலாம். உங்களுக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய். யாராருக்கெல்லாம் இந்த சாப்பாடு பிடிச்சிருக்கு, பிடிச்ச அனைத்து உறவுகளும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கட்டாயம் லைக் பண்ணுங்கம்மா. ஆ பாய்.